அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படுமா? தற்போது வெளியான முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பேருந்து கட்டணம் பற்றியும் மூத்த குடிமக்கள் மற்றும் மகளிருக்கான இலவச பேருந்து சேவை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் டீசல் விலை உயர்வுக்கு ஏற்ப பேருந்து கட்டணத்தை உயர்த்த அரசுக்கு உத்தரவு கோரியும் ஆண்டுதோறும் பேருந்து கட்டணத்தை நிர்ணயிக்கும் வகையில் உயர்மட்ட குழுவை நியமிக்க கோரியும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் தமிழக அரசுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு நான்கு மாதத்திற்குள் மீண்டும் அதற்கான தாக்கல் மற்றும் முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். விரைவில் தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்வு தொடர்பான பல்வேறு முக்கிய அறிவிப்பு இன்னும் நான்கு மாதங்களில் வெளியாகும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மூத்த குடிமக்கள் கவனத்திற்கு ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கட்டணமில்லா பேருந்து டோக்கன் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வழங்கப்படும் என போக்குவரத்து துறை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதனை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று பல்வேறு அமைப்புகள் சார்பாக அறிவிக்கப்பட்டனர். சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்கள் வருகிற ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை பயணிக்கக்கூடிய வகையில் ஒரு மாதத்திற்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதங்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வழங்கப்படும். அடையாறு பல்வேறு இடங்களுக்கான டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்கள் கட்டணமில்லா பயணம் சேவை மற்றும் அடையாள அட்டைகளை புதிதாக பெற இருப்பிடச் சான்றாக குடும்ப அட்டை, வயது சான்று மற்றும் இரண்டு வண்ண புகைப்படங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். ஏற்கனவே திட்டத்தின் வாயிலாக பயன்பெறும் புதுப்பிக்கக்கூடிய நபர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் அடையாள அட்டையும் தற்போது அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி மூத்த குடிமக்களுக்கான தற்போது ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் கொடுக்கப்பட்டதாக தற்போது போக்குவரத்து முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.